தலைவர் பதவி ஏற்ற அந்த தருணம் ரொம்ப சவாலான ஒரு தருணம். நான் உயிரோடு இருப்பேனா, நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா, யாருக்குமே தெரியல. அந்த டைமில் வந்து கொரோனாவை சமாளித்தாங்க. அப்போ தான் தலைவர் வந்து பதவி ஏற்றார், கொரோனாவை சமாளித்தாங்க. மற்ற கட்சிகள்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ணல. ரத யாத்திரை போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க, வாங்க பால்கனியில் விளக்கேற்றி வைக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. வேக்சினேஷன் பாலிசி ஒழுங்காக இல்லை. ஸோ dmk கவர்மெண்ட் வந்து கொரோனா டைமில் நிறையா ஒர்க் பண்ணாங்க கொரோனாவை சமாளிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பல திட்டங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
பத்திரிகை நிருபர் நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் divya அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த ஆட்சியை பொறுத்தளவுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, இது இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சியை பொறுத்தளவுல தமிழகத்துல அப்படின்னு கேட்கும்போது, இந்த திட்டம் நல்லா இருந்தது, பெண்களுக்கான திட்டம் நல்லா இருந்தது, இதெல்லாம் ஓகே, ஏதோ சொல்றாங்க, நம்மளும் கேட்டுக்கலாம். ஆனா கொரோனா டைம்ல தலைவர் செய்ததெல்லாம் மிகப்பெரிய பாராட்டுக்குரியதுன்னு புகழ்ந்து பேசுனதோட நிப்பாட்டி இருந்தா பரவாயில்ல. நிறைய பேர் யாத்திரைக்கு கூப்பிட்டாங்க, பால்கனியில விளக்கேற்ற கூப்பிட்டாங்க, பாலிசி கோவிட் வேக்சினேஷன் பாலிசி ஒன்றும் சரியில்லை அப்படின்லாம் சொல்றீங்களே, இந்த கோவிட் வேக்சினேஷன் எங்கிருந்து வந்தது? நம்ம பாரத தேசத்துல 28 மாநிலங்கள், 8 யூனியன் டெரிட்டரி இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the மாநிலம் தமிழ்நாடு. இங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் 8 கோடி. அதுல 6,12,17,112 பேருக்கு வேக்சினேஷன் கிடைச்சிருக்கு. இதுல முழுமையாக 2 டோஸ் போட்டவங்க கிட்டத்தட்ட 5.75 கோடி மக்கள். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் வேக்சினேஷன் கேம்ப்ல வேக்சினேஷன் கிடைக்காம முதல் காலகட்டத்துல இருந்தது. அப்புறம் எல்லாருக்குமே வேக்சினேஷன் கிடைச்சது, நிறைய டோசஸ் கிடைச்சது. நான் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில கிட்டத்தட்ட நானே 4000 வேக்சினேஷன் ரெடி பண்ணி கொடுத்தேன் கவர்மெண்ட் இருந்து வாங்கி. அப்போ இந்த மாதிரியான டிரைவுகள் சக்சஸ்ஃபுல்லா நடக்க காரணமா இருந்த மோடிஜியோடைய போட்டோ, மத்திய அரசோட பேரு எங்கேயுமே வரவிடாம பாத்துக்கிட்ட பெருமை இந்த திராவிட மாடலை சேரும். எல்லா வேக்சினேஷன் டிரைவ்லயுமே தமிழக முதல்வருடைய போட்டோ, அவங்க அப்பா கருணாநிதி ஐயாவுடைய போட்டோ தான் இருந்துச்சு. மத்திய அரசு பேரும் வரல, மோடி ஐயா போட்டோவும் வரல. ஆனா எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி கோவிடுக்கும் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டீங்க, கோவிட் வேக்சினேஷனுக்கும். ஆனா இப்போ ஒரு பெருமை பீத்துறீங்க பாருங்க, இது டோட்டலி டோட்டலி அன்ஃபேர்.
தலைவர் பதவி ஏற்ற அந்த தருணம் ரொம்ப சவாலான ஒரு தருணம். நான் உயிரோடு இருப்பேனா, நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா, யாருக்குமே தெரியல. அந்த டைமில் வந்து கொரோனாவை சமாளித்தாங்க. அப்போ தான் தலைவர் வந்து பதவி ஏற்றார், கொரோனாவை சமாளித்தாங்க. மற்ற கட்சிகள்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ணல. ரத யாத்திரை போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க, வாங்க பால்கனியில் விளக்கேற்றி வைக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. வேக்சினேஷன் பாலிசி ஒழுங்காக இல்லை. ஸோ dmk கவர்மெண்ட் வந்து கொரோனா டைமில் நிறையா ஒர்க் பண்ணாங்க கொரோனாவை சமாளிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பல திட்டங்கள் சொல்லிகிட்டே போகலாம்.
பத்திரிகை நிருபர் நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய மகள் divya அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த ஆட்சியை பொறுத்தளவுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, இது இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சியை பொறுத்தளவுல தமிழகத்துல அப்படின்னு கேட்கும்போது, இந்த திட்டம் நல்லா இருந்தது, பெண்களுக்கான திட்டம் நல்லா இருந்தது, இதெல்லாம் ஓகே, ஏதோ சொல்றாங்க, நம்மளும் கேட்டுக்கலாம். ஆனா கொரோனா டைம்ல தலைவர் செய்ததெல்லாம் மிகப்பெரிய பாராட்டுக்குரியதுன்னு புகழ்ந்து பேசுனதோட நிப்பாட்டி இருந்தா பரவாயில்ல. நிறைய பேர் யாத்திரைக்கு கூப்பிட்டாங்க, பால்கனியில விளக்கேற்ற கூப்பிட்டாங்க, பாலிசி கோவிட் வேக்சினேஷன் பாலிசி ஒன்றும் சரியில்லை அப்படின்லாம் சொல்றீங்களே, இந்த கோவிட் வேக்சினேஷன் எங்கிருந்து வந்தது? நம்ம பாரத தேசத்துல 28 மாநிலங்கள், 8 யூனியன் டெரிட்டரி இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the மாநிலம் தமிழ்நாடு. இங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் 8 கோடி. அதுல 6,12,17,112 பேருக்கு வேக்சினேஷன் கிடைச்சிருக்கு. இதுல முழுமையாக 2 டோஸ் போட்டவங்க கிட்டத்தட்ட 5.75 கோடி மக்கள். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் வேக்சினேஷன் கேம்ப்ல வேக்சினேஷன் கிடைக்காம முதல் காலகட்டத்துல இருந்தது. அப்புறம் எல்லாருக்குமே வேக்சினேஷன் கிடைச்சது, நிறைய டோசஸ் கிடைச்சது. நான் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில கிட்டத்தட்ட நானே 4000 வேக்சினேஷன் ரெடி பண்ணி கொடுத்தேன் கவர்மெண்ட் இருந்து வாங்கி. அப்போ இந்த மாதிரியான டிரைவுகள் சக்சஸ்ஃபுல்லா நடக்க காரணமா இருந்த மோடிஜியோடைய போட்டோ, மத்திய அரசோட பேரு எங்கேயுமே வரவிடாம பாத்துக்கிட்ட பெருமை இந்த திராவிட மாடலை சேரும். எல்லா வேக்சினேஷன் டிரைவ்லயுமே தமிழக முதல்வருடைய போட்டோ, அவங்க அப்பா கருணாநிதி ஐயாவுடைய போட்டோ தான் இருந்துச்சு. மத்திய அரசு பேரும் வரல, மோடி ஐயா போட்டோவும் வரல. ஆனா எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி கோவிடுக்கும் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டீங்க, கோவிட் வேக்சினேஷனுக்கும். ஆனா இப்போ ஒரு பெருமை பீத்துறீங்க பாருங்க, இது டோட்டலி டோட்டலி அன்ஃபேர்.